தோப்பழகா ஐயா மலையழகா மலையழகு தோப்பழகா தோப்பழகா மலையழகு தோப்பழகா தோப்புக்கு உள்ளே இருக்கும் சாமி ஐயப்பா உன்னை சரணம் சொல்லி வாரேன் ஐயா சபரி ஐயப்பா. உள்ளத்திலே உன்னை நினைத்து ஊதுபத்தி ஏற்றி வைத்தேன். ஊதுபத்தி ஏற்றி வைத்தேன். ஊதுபத்தி ஏற்றி வைத்தேன். ஊதுபத்தி ஏற்றி வைத்தேன். ஊதுபத்தி வாசலுக்கு சாமி ஐயப்பா உன்னை சரணம் சொல்லி வாரேன் ஐயா சபரி ஐயப்பா. கட்டான கட்டழகா சந்தான பொட்டழகா கட்டான கட்டழகா சந்தான பொட்டழகா சந்தான பொட்டழகா சந்தான பொட்டழகா சந்தான பொட்டழகா சாமி ஐயப்பா சரணம் சொல்லி வாரேன் ஐயா சபரி ஐயப்பா. வில்லாதி வீரனானே வீரமணி கண்டனோனே வில்லாதி வீரனோனே வீரமணி கண்டனோனே வீரமணி கண்டனோனே வீரமணி வீரமணி கண்டனுக்கு ஆரிரோ ஆடி வரும் ஆடி வரும் ஆரிரோ. வீரமணி கண்டனுக்கு ஆரிரோ ஆடி வரும் ஆரிரோ. டே பையா முத்து,
ஆஹா, நான் காண்பது கனவா அல்லது நினைவா?
ஏண்டா? ஆ
கோலமரத்தில் கூடு கட்டியன் கொக்கே, என் கண்ணே, என் கண்ணில் இருக்கும் விழியே, உன்னை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது?
ஆ ஏண்டா? ஆ
ஜாய் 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 அதே சாக ஏன் பேசினா பொம்னாட்டி மேலே கை வைக்கிற மாட்டா கம்மியாடிப்பியா?
ஏய், அவ அவ பூ வைக்கிறா,
என்னடா
டேய்
பூ எடுத்து வைக்கிறேன்.
தாளத்தை விட்டு அடிப்பேன்.
ஏய், பூ எடுத்து வைக்கிறா, கம்மியாடி பையா. ஏம்மா, இது எப்படி இருக்குது?
ஆ எப்படிடா?
பூவே வச்சுன்னு தான் பார்க்கிறேன்.
இது ஊம்பூ தானே?
ஏய்
டேய் இப்போ இதுக்கு தான் வந்துக்கிறான் பழகுது.
ஏம்மா, நான் உனக்கு ஊம்பு வைக்கிறேம்மா.
ஏய்
மச்சான், இது என்ன நேரத்தெல்லாம் வேணான்றியா? இதில் பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது?
வாடியா
எப்படிடா?
அப்படியே கொய கொய கொய.
டேய் டேய்
கம்மியாடி பையா. எப்பேற்பட்ட நேரம்?
இது ராத்திரி நேரம்,
டைம் நாலு மணி ஆகுதுடா. கம்மியாடி பையா.
ராத்திரி நாலு மணி ஆகுது
ஆ
பெரிய ஆயிடுச்சுடா.
அப்படின்ற அந்த பாட்டு வேணான்ற
ஏய் பழைய பாட்டு பாடுறாரு.
பழசாயிடா பாரு.
பழைய பாட்டா கேட்குறேன். காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல்லு பூங்காத்தே, பதில் சொல்லு பூங்காத்தே. போடு காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல்லு பூங்காத்தே, பதில் சொல்லு பூங்காத்தே. வானத்தில் நிலவாகி இருந்தால் உனக்கு பதில் நான் தேடிடுவேன்.
அப்படியா?
வானத்தில் நிலவாகி இருந்தால் உனக்கு பதில் நான் தேடிடுவேன். ஓவியம் போல் உன்னை வரைந்திடவே உனக்கு பதில் நான் தேடிடவே. அட இன்னும் நான் இருப்பேன், உனக்காக காத்திருப்பேன். போடு.
ஓய்யா ஓய்யா, இந்த பொண்ணை பார்த்த உடனே எழுதின பாட்டுலாம் கூட மறந்து போச்சுடா.
ஏண்டா என்ன இப்ப பண்ணிட்டு ஓடி ஓடி என்ன பண்ண மறந்து போச்சு சத்தியமா. ஐயோ ஏய், இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல இல்ல?
ஆ எனக்கு பிடிக்கலடா,
இந்த பாட்டு இந்த பாட்டு பிடிக்கல.
ஏய் ஏய் ஏய், இப்ப சென்ட்ரிக்கான பாட்டு ஒன்று ஓடிக்குது பாரு,
பிடிக்கல.
ஆமா, அந்த பாட்டு பாடுறேன்.
அந்த பாட்டு பாடு. ஆ
அண்ணாத்த பாத்திய அண்ணாத்த கேட்டிய அண்ணாத்த கேட்டு அண்ணாத்த பாத்திய அப்பாட்ட கேட்டிய அப்பாட்ட பாட் பாட்
ஏய் ஏய் கம்மி அடிப்பா.
ஆ என்னடா எப்படி
அந்த பாட்டு அப்படியே பாடுத்த, அந்த பாட்டு அப்படியே பாடுத்த. எப்படி பண்ண தெரியுமா? அண்ணன் பாத்திய அப்ப
அண்ணனை பாத்தி அப்புறம் ஓகே
அப்பங்க அப்பனை பாத்தியாடா?
அப்படியே அந்த பாட்டுலாம் வாயில எனக்கு போல வேற பாட்டு பாடுங்க.
எனக்கு ஆமா வேற பாட்டு வேணும்டா.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி பல பலன்னு மினுக்கிற பவள கண்ணாடி பக்கமா வந்து நில்லு மாமா முன்னாடி அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவன கையா பிடிக்கணும் கணவன உமா கொள்ளணும்.
கண்ணாடி
கொட்டாங்கூச்சேரி நீ கொட்டாங்கூச்சேரி கொட்டாங்கூச்சேரி நான் கொட்டாங்கூச்சேரி பல பலன்னு மினுக்கிற பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவன கையா பிடிக்கணும். தப்பு தண்டா பண்ணதில்ல பொய் கூட சொன்னதில்ல நானு உன் புருஷன் நானு. ஆ தப்பு தண்டா பண்ணதில்ல பொய் கூட சொன்னதில்ல நானு உன் புருஷன் நானு. நாலு பேரு மத்தியில குங்க வைப்ப வித்தியில நானு உன் புருஷன் நானு. உங்க அப்பா உங்க அம்மா தடுத்தாலும் ஒன்னா தம்பி பிரித்தாலும் சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன். ஒரு தாட்டி உன்னை பார்த்தா மனசு உருகுது, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா மனசு வலிக்குது. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவனையா பிடிக்கணும் கணவனை உமா கொள்ளணும்.
பட்டாம்பூச்சிடு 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 உள்ளகத்து
உலகத்து
டேய்
கொட்டாம்பூச்சிடு.
ஏ கொட்டா
போய் எங்கேயோ பார்த்துன்னு
யார் அவன் பார்த்தது?
ஏ கொட்டாங்குச்சி,
வந்துட்டான்.
ஏ எங்கிட்ட சொல்றேன்.
நீ உள்ள போய் பார்த்துட்டு ஒரு கொட்டாங்குச்சி.
எனக்கு அதெல்லாம் கூட எனக்கு பெரிய சந்தேகம் இல்லடா.
ஆ
இந்த அம்மா உள்ள இருந்து வந்துச்சா,
ஆ
வந்துச்சா?
ஆட்டுக்காரர் வந்துட்டாங்க ஆட்டுக்காரர் வந்துட்டாங்கன்னு ஒரு ரெண்டு தாத்தா என்ன பண்ணாங்க, இருமா சொல்லி போடுறான், உடம்புல தெம்பு இல்லை.
என்ன பண்ணாங்க சொல்லு.
இப்ப நான் தாளக்காரன்.
ஆட்டக்காரர் வந்துட்டாங்க ஆட்டக்காரர் வந்துட்டாங்கன்னு
ஆ
ஆமா, ஆட்டம் வாங்க அவன்.
ரெண்டு வயசான பெரியவர் வந்தார்.
ஆ
வந்த உடனே சைலன் சைலன் வந்த உடனே என்ன பண்ணாரு, அந்த பெரியவர் இன்னொரு பெரியவர் கே கேட்குறாரு.
என்ன பண்ணாங்க? ஆ
அவர் என்னன்றாரு, ராமசாமி ராமசாமி ஆட்டுக்காரெல்லாம் வந்துட்டாங்க, சாப்பிட்டாங்க, உள்ள போய் பூசி நிற்கிறாங்க பவுட்ரு,
ஆ வந்துட்டாங்க, சாப்பிட்டாங்க. என்னத்தடா இப்போ பவுடர் போட்டுனுக்குறாங்க.
தான்டா.
ஆ உள்ள போய் பூசிங்கிறாங்க அப்படின்னு ராமசாமிக்கெல்லாம் கோவிந்தசாமி சொல்லிங்கிறான்.
ஆ
ஆ
சொல்லினுக்கிறாரு.
ஆ உடனே அந்த ராமசாமி என்னன்றாரு, கோவிந்தசாமி கோவிந்தசாமி உள்ள
ஆ ஆ
சொல்றான் ராமசாமி.
பவுட்ரு பூசிங்கிறாங்களே, எத்தனை பொம்னாட்டி வேஷம் வந்துக்கிறாங்கன்னு ராமசாமி கேட்குறான்.
ஆ
ஆ
ஆ
அதுக்கு ராமசாமி திரும்ப இருந்தாலும் சொல்றாரு,
ஆ
என்னன்னு?
ரா கோவிந்தசாமி கோவிந்தசாமி உள்ள மூணு பொண்ணு வேஷம் இருக்குது, அதனால போய் நம்ம ஒரு எட்டு அழகா இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு வந்துடுறான்றார்.
ஆ இருக்குது. ஆ அப்படின்னு சொல்றாங்க.
உடனே கோவிந்தசாமி என்ன சொல்றாரு, ராமசாமி ராமசாமி நான் இங்கே உக்காந்துக்கிறேன், இடம் பிடிக்க முடியாது, ஆனால் நான் இங்கே உட்காந்துக்கிறேன், நீ ஒன்றா போய் பாட்டு வாடா ராமசாமின்னு சொல்றாரு.
என்ன சொல்றாரு? ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டாரு.
உடனே ராமசாமி குடு குடு குடுன்னு ஆட்டோ கொட்டாவில் வந்தார்.
ஆ
வந்து பார்த்துட்டு வந்து கோவிந்தசாமி கையில் சொல்றாரு, கோவிந்தசாமி கோவிந்தசாமி உள்ள போன எல்லாரும் பவுடர் பூசிருந்தாங்கடா, ஆனா அந்த பொம்னாட்டி வேஷம் கட்டுறாங்க பாரு பையா, இப்படி திருப்பி பார்த்துடா அந்த ஜாக்கெட் ஒன்று ரெண்டு கொட்டாங்குச்சி வச்சுங்கிறாங்கடா.
ஆ ஆ ஆமா. ஆ யார் பார்த்தது?
அந்த ராமசாமி பார்த்துட்டு வந்து கோவிந்தசாமி கையில் சொல்றாரு,
நீ பார்த்தீங்களா?
இங்க பாரு, இந்த ஆள் ராமசாமி, அந்த ஆள் கோவிந்தசாமி.
ஆ
தான் பார்த்தா அந்த.
ஓ ரெண்டு பேரும்
தமிழ்ராடா பொடிசாமி,
ஆமா. ஏய், உனக்கு மணி நேரம் உயிரை கொடுத்து பாட்டு பாடிக்கிறேன், என்னாடி சொல்ற நீ?
டேய்
என்னடா சொல்றது?
என்ன என்ன வச்சுக்கிறாளா இல்லைன்னு கேளு.
உனக்கு வச்சுக்கிறதா?
நான் வச்சுக்கிறேன் நீ போ.
எப்படியாங்களா?
டேய் என்ன சந்தை?
இல்ல, தினம் பொது முந்தானியா இதுக்கா மாநாடு உள்ள நான் வேலை செஞ்சிருந்தேன்.
டேய் தொட்டு பேசாதடா பொட்ட பையா.
யாரு பார்த்து போட்ட பையான்ற?
ஆ டேய்
ஏய் உம்மால யார பார்த்து போட்ட பையான்ற?
டேய் வேணாடா.
ஐயோ, இங்க பாரு, நீ இந்த அளவுக்கு வீட்டுல இருந்தா எப்பயோ முன்னாடி சனியா இருப்பான். இங்க வந்து அவத்துக்கு அது ஏத்துறா.
அட திருநெல்வேலி போய் ஆடி மாசம்டா பிச்சு வச்சிட்டாங்கடா.
ஓ, நீக்கி வச்சிட்டாங்களா? அதனால ஓதனை பட்டுங்கிற.
ஏண்டா இருக்கட்டும்.
ஏமா எனக்கு சின்ன சந்தேகம், ரெண்டு மாடு வச்சுக்கிறேன்,
ஆ ஆ என்னடா இது?
ஏய் ஏய், ஆமா, அதே கம்ப்ளீட் பையன்.
என்ன
தலையிலமா
எல்லாருக்கும் ரெண்டு மாதிரி தான் இருக்கும்.
ஓ பூவு
ரெண்டு மாறு பூ வச்சுங்கிற, நெத்தியில அழகா பொட்டு வச்சுங்கிற, காலில் மெட்டி போட்டுங்கிற, கையில வளையல் போட்டுங்கிற.
வச்சுன்னு இருக்கிற. ஆமாண்டா. ஆ பாருடா, இது என்ன ஸ்டாண்டா?
அது அது திறனுக்கு பாருயா,
நல்லா இருக்குதுமா, நல்லா வசதியா சாப்பிட்டுக்கு.
அது ஸ்டாண்ட். அது ஏமா காலில் மெட்டி போட்டுங்கிற, கையில வளையல் போட்டுங்கிற, தலையில பூ வச்சுங்கிற, நெத்தியில பொட்டு வச்சுங்கிற.
ஆ ஆமாண்டா. ஆமா. ஆ ஆமாண்டா.
இன்னைக்கு ராத்திரி யார வச்சுங்கிற?
என்னதான்
வா. உனக்கு என்னடா என்ன உள்ள
என்னம்மா என்ன வச்சுக்கிற உண்மை சொல்லு.
எப்படா
எப்படியா உள்ள நான் தானே ஒன்று செஞ்சிருந்தேன்.
ஏய்
மேக்கப் மேக்கப் மேக்கப்
வேலை
அப்புறம் நான் செய்யாத உனக்கு யார் செய்வான் வேலை? சத்தியமா நான் தானே உனக்கு செஞ்சேன்.
அம்மாவை பியூட்டி பார்லர் இட்டு போறான்.
ஏய் கூட்டி போடுறா, பியூட்டி பார்லரா?
எதுக்கு
அழகு சாதன நிலையமா
டேய் பெண்கள் அழகு இல்லை, நான் என்ன தாக்கா இருக்கிறேன்? டேய்
சோம்பு போடுற இடம். ஏமா சோப்பு போட்டு கிளீன் பண்ற இடமா?
அப்படி சொல்லுடா, தப்பு தப்பா பேசாத.
ஆ
யாரு ஏமா நீ சொம்பு போட்டு வந்த?
எங்கடா போய் பார்த்த?
என்ன அச்சி கிடக்குற.
ஆ
எனக்கு இந்த அம்மா பாட்டு ஒண்ணு ஒரு பாட்டு ஒண்ணு ஞாபகம் வருது.
நீ பாடுறா பாடுறா,
அருமையான பாட்டு, குழந்தைங்களாம் விரும்பி பார்க்குற பாட்டு.
என்ன பாட்டுடா? ஓ குழந்தைங்க
நீ பாடுறா பாடு, நீ
என்ன பாட்டு தெரியுமா?
என்ன பாட்டுடா?
பாடுறா
பாப்பா பாடும் பாட்டு, பாவாடை தூக்கி காட்டு.
காட்டு.
குடுடா.
ஏ ஊம்பு
ஏன் பாவா தூக்கி பார்த்ததே இல்லையா?
வா உம்மால ஒரு வாரம் இப்படி மாறிக்குதுடா.
பார்த்துக்கிறியா இல்லையா? வீட்டுல பொண்டாட்டி எதுக்கு வச்சுனுக்குறா?
ஏமா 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 வா.
வச்சுனுக்கிறியா இல்லை என்ன கூட்டு வந்துட்டியா? ஆ ஏன்டா
இப்படி வா. அவன் பொண்டாட்டி வச்சுக்கிறான், நான் உன்னை தாண்டி வச்சுக்கிறேன்.
ஐயோ
எங்க வச்சுனுக்கிற?
சத்தியமா எனக்கு பொண்டாட்டி இல்லம்மா.
நல்லா இல்லடா.
அதை வாங்கி அடி வேலை.
தப்பு தப்பா பேசாதடா.
ஏமா எனக்கு உண்மையிலே பொண்டாட்டி இல்லைம்மா, என்னை வச்சுக்கம்மா.
அப்படி இருந்தாலும்
இல்ல ஏமா பொண்டாட்டி வச்சிருந்தான், டைவர்ஸ் பண்ணிட்டு போஸ்ட் கவர் உள்ள போய் வந்துட்டான்.
எனக்கு எங்க வச்சுக்கிட்டா? ஆ சரிடா, உன்னை வச்சுக்கிற எங்கன்னு கேளு.
ஐயோ
இருடா, எங்க வீட்டு அரண்மனையில ஒரு கறி நாய் உன்னாட்டமே நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு. அது ஏதோ விஷம் வச்சு ஏதோ சாப்பிட்டு செத்து போயிட்டு இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ
அந்த கரிநாய் இருந்த இடத்துக்கு உன்னை கூட்டின்னு போய் வைக்கிறேன்டா.
கைத்துல ஏமா கருந்தாயா?
ஆ ஆமா,
ஐயோ முதல்ல
கைக்கு செங்கில் போட்டு.
நாய்க்கு செங்கில் போட்டு
ஐயோ கைத்தறி சாவடிக்கிறான் கோகார பாவி. ஐயோ காப்பாத்துக்கோ. ஏன் உண்மையில திருவிட்டானா?
ஜோ ஜோ ஓ ஓ
எடுத்து போய் அப்படி கட்டுடா.
மா பூஜா, ஏமா பூஜா.
ஏய் பகால இந்த நாய்
டேய்,
ஆ
வர மதிக்க மாட்டேங்குதுடா அந்த நாய்.
கல்லால அடிச்சு சாவடிக்கணும்டா அதை.
எப்போ தடிக்கிறாமா?
இந்த ஏமா கரெக்டா நம்ம அந்த மூலையில கட்டின உடனே நாய் மாதிரியே இருக்கிறான் பாரு.
ஆ கரெக்டா அதே மாதிரியே இருக்கான் பாரு.
அந்த சவுண்ட்.
டேய் டேய்,
ஏமா நாய் நக்கத்துக்கு வந்து
என்னத்தடா
ஏமா ஏமா நீ காட்டுன்னு வச்சுக்க.
என்னத்தடா
கஞ்சிமா
தப்பு தப்பா பேசாதடா.
ஏய் நீ காலை மட்டும் தூக்காதேம்மா.
ஆ
மாமேரி கோயில் கட்டின புண்ணியமா அந்த கருவறை கூட ஒரு ஓடு சரி குண்டு பல்பு போடக்கூடாதா?
ஏய் கம்மியா அடிக்கிறா.
கரு கும்பிடு தெரிஞ்சு.
எங்க எங்கடா
வலிக்குது. தயவு செய்து திரும்ப கால் தூக்காதன்னு பயந்துட்டு வேப்பில அடிக்கணுமா எனக்கு?
வேப்பில அடிச்சு அடிச்சுக்கலாம்டா.
நீ கை கூட. அப்பா ஐயோ எப்பா எப்படியா போட்டு கூட ஜல்லிக்கலுக்கு வச்சுக்கிறான் நறு நறுன்னு குத்திடுவேன்.
என்னடா ஜல்லிக்கட்டுக்குடா.
அம்மா என்னம்மா கூசாகுது?
தொட்டு பார்க்காத, தொட்டு பார்க்காத.
தொட்டு பார்க்கறடி போட்டேன்.
யார பார்த்த?
பொம்பளை தானே, எதுக்கு அடிக்கிற அப்படியா?
வேற என்னடா இருக்கட்டும்.
ஆம்பளை
ஆம்பளை பிள்ளை அடிக்கக்கூடாது.
ஏய் ஓய்யா,
உனக்கு கஷ்டமா தான் நீ படு, நான் அடிக்கிறேன்.
என்ன இருந்தாலும் நீ ஆம்பளை.
ஆமா இப்ப கஷ்டமா தான் நீ படு, நான் அடிக்கிறேன் உன்னை.
ஒரு அணி புடுங்க வேணாடா. நான் யார் யாருன்னு சொன்னேன்னா நீ இவ்வளோ பேச்சு பேசவே மாட்ட.
ஏம்மா நீ யார்? நீ நீ யார்?
நான் பெரிய இடம்டா.
நீ எப்படியா எப்போ ஒரு ஜாட்டி அடிக்கிறது கூட வலிக்கிட்டு இருக்கப்ப பொத்து பொத்து கையில் அடிக்கிறான்.
இல்லை போலூர். ஏன் எங்கடா நீ தான் கூட்டு போன தெரியும்.
வீட்டுக்கு நான் தான் கூட்டு போன வண்டியில போற வேலை ஆக்சிடென்ட் பண்ணிடுவாங்க.
போனா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவோம்.
சரி விடு.
டேய் எப்படி தெரியுமா?
எப்படிம்மா யாருமா
யாருன்னு சொல்லட்டுமா? டேய் போடாங்க. வடிவேற்காரம் பீடித்த வள்ளி குமாரன் பாரி. வடிவேற்காரம் பீடித்த வள்ளி குமாரன் பாரி. வள்ளி குமாரன் பாரி. வள்ளியம்மானோ வந்தே ஒய்யாரமாக சிங்காரமாக வள்ளியம்மா வந்தே. ஏண்டா முத்து,
அப்படியே ஆசைக்கு
ஏண்டா
பின்னாடி இருந்து பாரு, என் கூத்தியார் மாதிரியே இருக்கிற.
எவ்வளோ அடித்தாண்டா உன்னை அடிக்கிறது?
அடிக்காத பேசு.
எப்படிக்குது?
என் கூத்தியார் மாதிரி சத்தியமா ஐயன் மேல சத்தியமா.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே,
ஆ எத்தனை வீடு என் கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு இருபது வீடு வச்சுருக்கிறான்.
நடு ரோட்டிலே.
இன்னும் எத்தனைடா ஓடும்?
நீ ஒரு ஆள் போது, நீ உன்னை கூட வச்சுக்கிறேன் பாரு, என்ன அடிக்கணும் செருப்புல.
ஆ வேற என்ன பண்றது?
சரிம்மா
நான் செருப்புல அடிக்காம கிட்ட சேர்த்து வச்சுக்கிறேன்னு பெருமைப்பாடு.
பெருமைப்படுது.
ஆ
சரி, நான் தான் நைட்டு படுத்தாகணும், எனக்கு தான் சொம்பு போடணும்.
எதுக்கு என்ன வார்த்தை அது?
சொல்றியா?
டேய் எப்படி தெரியுமா?
ஏம்மா நீ யாரு?
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார்.
அவங்க தான் குடிக்கிறாரா?
டேய் குடியிருக்கிறாரா?
ஓ குடி இருக்கிறார்.
ஆமா.
ஆ அவர்தான் முருங்கா.
யார் அவரு?
ஏ முருகா, நான் தான்.
டேய் முருகப்பெருமான். அன்னவருக்கு காதல் மனைவி, ஆசை மனைவி.
மெய்யால உண்மைதான்.
ஆமாண்டா.
ஏன்னா என் பேரு முருகன், என் ஆசை மனைவி வள்ளி.
ஆ ஆ வேணான்றதை திருப்பி திருப்பி சொல்லாதடா.
நானே ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு கிடைக்க மாட்டேங்குது.
நீ அப்படியே கடந்துட்டு காலம் முழுக்க போக வேண்டியதுதான்.
சரி விடு, நன்றி வணக்கம்.
அப்படி இருந்தாலும் அன்னவருக்கு மனைவியாக இருந்து வருகிறேன்.
ஆமா
என்னுடைய பெயர் தான் வள்ளி அம்மைடா.
நல்லா தெளிவாயம்மா.
ஆ
வேணாம் விட்டு, நான் கேட்டால் அடிதான் வாங்கி கிடக்குறேன்.
உததான் வாங்கணும்.
எப்படி வச்சு செஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன் இந்த ஆசிரியர்.
என்னத்தடா?
மேலே என்ன ரெண்டு தூளங்களை போட்டுக்கினேன், நெக்லஸ் உட்காந்து அடிச்சிருப்பானோ.
ஆ டேய் அதெல்லாம் அப்படிலாம் செய்யறது கிடையாது.
நல்லா இருக்குதுமா, நல்லா இருக்குது, ஏ நல்லா இருக்குது.
இருக்கட்டும்டா. டேய் நல்லா இருக்குது. நான் எப்படி தெரியும்?
நீ எப்படி வர புறப்படு.
கடை கங்கானா ரெண்டு கையில் பால பால கையில் பால பாலன கையில் பால பாலன கையில் பால பாலன மடமாயில் அன்னம் போல மாது நடந்து மங்கை நங்கை நிற்பமாக மங்கை நங்கை நிற்பமாக ஏண்டா கவலை முத்து?
அம்மா
டேய் என்னடா ஏண்டா
உன்னை பார்த்தோன்னே அவருக்கு கிளம்பிக்கிச்சு ஆசை.
ஏதோ ஒன்று கிளம்பிட்டோம்டா. எப்படி தெரியுமா? இத்தாய் சபையில் வந்தானே நான் வரும்போது நான் அணிந்திருக்கக்கூடிய கடகம் கங்கணம் காப்பு வளையல் வஞ்சி இதெல்லாம் எப்படிடா இருக்கு?
ஆமா வரும்போது ஆமா பொறுமை பொறுமை. துடுக்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா நான் போட்டு உருவி விடணும் அப்படியே.
ஆ டேய்
டேய், கடகம் கங்கணம் காப்பு ஒட்டிகை அட்டிகை இதெல்லாம் எப்படி இருக்குது?
காலை
ஆ ஏய் பல அப்புறம் அடிச்சாலும் அடிச்சான்னு கேட்குற
மாடி இருக்குமாலா பொல பொலா பொல பொலா பொல. அம்மா பட்ட பட்டே வீங்கி போச்சு. அம்மா எப்படி ஆகணும்?
வீங்குண்டா இன்னும் ஒரு நாள்.
ஏமா அவன் கலரா மண்ணும் எப்படி யாருன்னு சொல்லுமா நீ?
ஆ இன்னும் எப்படி வரும் தெரியுமா? சேல சாரி சித்திர ஒட்டியானம் சித்திர ஒட்டியானம் சித்திர ஒட்டியானம் பல பருவம் உள்ள மங்கையாலும் மங்கே நங்கை என்ன கவலை?
என்னையுமே சின்ன பொண்ணாடி தான் மவுஸ் அதிகமாக இருக்குது.
ஆமாண்டா.
என்ன பண்ணுறது? அழகா பல பல பலன்னு. ஐயோ என்ன மூக்குத்தி நத்தி பூலாக்கு குல்லாக்கலாக்கு
டேய் தப்பு தப்பா பேசாதடா. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்டா. நான் அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஆபரணம் இதெல்லாம் பார்க்கும்போது எப்படிடா இருக்கு?
பச்சைப்பா சில்க்ஸில் போய் பல பலா பல பலான்னு தச்சு வாங்கிட்டுக்கிறாங்க.
டேய் சரிடா,
நேரம் இல்லை எப்பா என் தாக்காரக்காரா டேய்.
இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆமாம் போயிது வெடி போகுது.
சபைக்கு வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. அப்படி இருந்தாலும் யாரை காண வேண்டும்?
வீட்டுக்காரன நானும் வீட்டுக்காரன் பார்த்தான் நல்லா ஆளுங்க.
பக்தாவை காண வேண்டும். ஐய் வேணாடா விட்றா.
போய் பார்க்கலாம்.
பக்தாவை காண வேண்டும், போலாமா?
புறப்படு.
முருகா.
முருகன் என்ற திருநாமமே
முருகன் என்ற திருநாமமே.
பக்தா, என் தேவியாகிய வள்ளியை அழைத்து வர சொன்னேனே, அழைத்து வந்து விட்டாயா?
ஐயா, ஆமா ஆமாங்க, அருகாமையில வந்து விட்டார்கள். ஆ
திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருந்தார் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலி.
திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருந்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும்.